This video sponsored by S B O Digital Marketing Company. இது வந்து நம்ம பார்ட் டைமாக ஒரு நாளைக்கு முந்நூறுரூவாய்க்கு மேலே சம்பாதிக்கலாம். அது எப்படி தான் இப்போ நம்ம பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்பான்சர் வழங்குறது வந்து நம்ம எஸ்பிஓ கம்பெனி. இது கிட்டத்தட்ட ஆறு அஞ்சு வருஷத்துக்கு மேலே ரன் ஆகிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இருந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்குது. இது திருவண்ணாமலையில் இந்த கம்பெனி இருக்குது. இதில் நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியா யூஸ் பண்ண தெரிஞ்சாலே போதும். Facebook, Instagram அண்ட் YouTube இதில் எந்த ஒரு அக்கௌண்ட்டு நீங்கள் வச்சுருந்தாலும் நீங்கள் இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணி சம்பாதிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நிறைய பெனிஃபிட்டும் இருக்குது. இதில் இன்ட்ரோ போனஸ் கமிஷனும் இருக்குது. ஒன் டைம் ரெஃபர் இன்கமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர் இன்ஸ்ட்டு கஸ்டமர் சர் சர்வீஸும் இருக்குது. இதில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன். லிங்க்குக்கு மேலேயே என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிக்கிட்டு நல்லா நீங்களும் சம்பாதிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சுவையான உருண்டை குழம்பு வைப்பது எப்படி, இப்போ அதை பற்றி தான் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு ஸ்பூன் சீரகம், அஞ்சாறு வர மிளகா காம்பை கிள்ளி போட்டிருக்கேன், அதையும் போட்டுக்கிட்டு ஒரு முழு பூண்டை அப்படியே நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு மிக்சர் ஜாரில் இந்த மாதிரி இது மூணுத்தையும் போட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிக்கிட்டு அதில் நம்ம ஊற வச்சுருக்கோம்ல பருப்பு, ஒரு மணி நேரமாச்சு, இந்த பருப்பையும் இதில் போட்டு அரைச்சிக்குங்க. அரைச்சி வந்து காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா கொ ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துக்கிட்டு இல்லை மூணு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மூணு பெரிய வெங்காயத்தை இதில் போட்டுக்கிறேன். அதோடு ரெண்டு கத்து கருவேப்பிலையை சின்ன சின்னதாக கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு அதோட தேவையான அளவு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இது நல்லா எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சிக்கிட்டு எல்லா மாவையும் நல்லா பிணைஞ்சிக்கிட்டு இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்குங்க. நீங்கள் உருட்டி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டினீங்கன்னா அதில் வேகும்போது குழம்புல வேகும்போது கொஞ்சம் பெருசாகிடும். அதே மாதிரி இந்த ஒரு ஒரு எலுமிச்சை கா சைஸ் அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டிக்குங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக ஊட்டி வச்சுங்க. ஊட்டி வச்சுக்கிட்டு அடுத்து தாளிப்போம். ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பை பற்ற வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயிலை ஊற்றிக்குங்க. ரெண்டு ஸ்பூன் ஆயிலை ஊற்றிக்கிட்டு தாளிப்புக்கு ரெண்டு சோம்பு, கொஞ்சம் கறி மசாலா பட்டை எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்குங்க. போட்டு ரெண்டு இலையும் கிள்ளி போட்டுக்குங்க. பட்டையெல்லாம் போட்ட பிறகு ரெண்டு கத்து கருவேப்பிலை போட்டுக்கிட்டு அதோட வெங்காயம் ஒரு வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அந்த வெங்காயத்தையும் போட்டுக்குங்க. ஓகே, வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. அதோட இந்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்குங்க. இது நல்லா வதங்கிட்டேன்னு அதுக்கப்புறம் தாளிப்போம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூளை போட்டுக்கிறேன். ரெண்டு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அதில் ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளியும் கரைச்சி ஊற்றிக்குங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்குங்க. தண்ணியை ஊற்றிக்கிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. ஆல்ரெடி உப்பு நம்ம உருண்டையில் போட்டு வச்சுருக்கோம், அதனால் உப்பு கம்மியாகவே போட்டுக்குங்க. நல்லா கொதிச்சோன்னே அதுக்கப்புறம் நம்ம உருண்டை எடுத்து போடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு கரண்டியை வச்சு ஒரு கிண்டு நல்லா ஓரமெல்லாம் வச்சு நல்லா ஒரு கிண்டு கிண்டி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு அதோட ரொம்ப ஃபுல்லும் இல்லாமல் மீடியமும் இல்லாமல் மீடியம் சைஸில் அடுப்பை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த உருண்டையை போடுங்க. போட்டு மூடி வச்சுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இப்போ அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.